அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 87, பகைமாட்சி. குறள் எண் 869. செறுவார்க்குச் சேன் இகவா இன்பம் அறிவு இலா அஞ்சும் பகைவர் பெறின். செறுவார்க்குச் சேன் இகவா இன்பம் அறிவு இலா அஞ்சும் பகைவர் பெறின். அறிவு இல்லாத அஞ்சும் இயல்புடைய பகைவரைப் பெற்றால் அவரை எதிர்த்து பகை கொள்பவர்க்கு இன்பங்கள் தொலைவில் நீங்காமல் நிற்கும். அறிவு இல்லாத அஞ்சும் இயல்புடைய பகைவரைப் பெற்றால் அவரை எதிர்த்து பகை கொள்பவர்க்கு இன்பங்கள் தொலைவில் நீங்காமல் நிற்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.